அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நான் வர்ற வழிங்க, நம்ம ஷெல்டருக்கு வர்ற வழி நான் நிறைய பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மின்மயணம் சுடுகாடு வழியாக தான் நான் வருவேன், டிராஃபிக் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஊருக்குள்ளே வரனால அந்த பாதை எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு அது வழியாக வருவேன். நேற்று மூணு குட்டி அங்கே இருந்தது, நான் எடுத்துகிட்டு வந்தேன், உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். அதே இடத்துலங்க கொஞ்சம் தள்ளி டிச்சுங்க, ஒரு பாதாள சாக்கடை, ஒரு ஆறு அடி இருக்கும் பாதாள சாக்கடை. அதுக்குள்ளே ஒரு உயிர் கத்திட்டு இருந்தது. ஒரு தம்பி வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாப்புல. என்னன்னு கேட்டால், அக்கா இந்த மாதிரி குட்டி உள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு. சரிப்பா வாங்க, நான் ப்ளூ கிராஸில் தான் இருக்கிறேன், நான் வேணால் ஹெல்ப் பண்ணுறப்பா, அதை எப்படியாவது அந்த உயிரை காப்பாற்றி கொடுங்க. சும்மா க்ளவுஸை வாங்கி கையில் மாட்டிட்டு அந்த தம்பி அப்படி இப்படி ஷோ விட்டுட்டு அவர் பாட்டு க்ளவுஸை கழட்டிட்டு போயிட்டாப்புல. அப்புறம் ஏ எல்லாருமே போயிட்டாங்க அந்த இடத்த விட்டுட்டு. என்ன பண்ணுறது, அந்த உயிரை காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு நான் நளினிக்கு ஃபோன் பண்ணேன், நளினி மேமுக்கு. அவங்க நூற்றி நூறுக்கு ஃபோன் அடிங்க, நூறுக்கு ஃபோன் அடித்தா நூற்றி ஒன்றுக்கு ஃபோன் அடிக்க சொல்கிறாங்க. நூற்றி ஒன்றுக்கு ஃபோன் அடித்தா ஃபோன் கட் ஆகுது. அப்புறம் சரி எப்படி எப்படி அதை காப்பாற்றுறது அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு ஒன்றுமே புலப்படலைங்க. எல்லாருமே வந்து அந்த டிச்சில் இருக்கிற அசிங்கத்தை தான் பார்க்குறாங்க தவிர்த்து அந்த உயிரை காப்பாற்றணுங்கிற யாருக்கும் எண்ணம் இல்லை. இறங்கலான்னு ட்ரை பண்ணால் நம்ம உடம்பு இருக்கிற சூழ்நிலைக்கு அதில் இறங்கி மேலே ஏற முடியாத சூழ்நிலை. இவர் தான் முதல் ஒருத்தர் ட்ரை பண்ணார். ட்ரை பண்ணி அவர் இறங்குனா உள்ளே கால் போகுதுங்க, தண்ணி நிறைய இருக்குது, என்னால் உள்ளே போக முடியாது, பைப் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணலான்னு ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணால் அங்கேயும் ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. சரின்ட்டு உடனே இன்னொருத்தர் ஒரு அக்கா வந்தாங்க தெரிஞ்சவங்க. அந்த அக்காட்ட சொன்ன, அக்கா எப்படியாவது அந்த உயிரை யாரையாவது காப்பாற்றி கொடுக்க சொல்லுங்கள், நான் பணம் வேணால் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க நான் போய் யாரையாவது கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பையன் நல்லா பண்ணுவாப்லையாம்மா. அந்த தம்பி கூட்டிகிட்டு வந்தாப்லைங்க. அந்த தம்பி அடுத்து எடுப்பாப்புல பாருங்களேன். ஒன்றுமே சொல்லலை, மேடம் நான் எடுத்து தரேன் தம்பி, நீ எப்படியாவது எடுத்து கொடுப்பா, உனக்கு நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஆனால் அவர் செப்பலோடு இறங்குனார். ஏன்னா கீழே கிளாஸ் எல்லாம் உடஞ்சி கிடக்கும் இல்லையா, நம்ம மனிதர்கள் தான் வந்து கிளாஸு எல்லாமே எதுலேருந்து ஏ டு செட்டு தலையிலேருந்து கீழே இருக்கிற எல்லா பொருளுமே வந்து நம்ம குப்பையில் போடுறது நம்மளுக்கு பழக்கமாயிடுச்சு இல்லையா. அதனால் அவர் செப்பல் இல்லாமல் இறங்குனா காலில் ஏதாவது குத்திடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி செப்பலோடு இறங்குனார். ஆனால் செப்பல் உள்ளே இறங்கி போகிறப்ப செப்பலை விட்டுட்டு தான் வந்தார். ஏன்னா வந்து சென்டரில் அந்த பைப்புகள் ரெண்டு தண்ணி பைப் போகிறதுனால அவரால் உள்ளேயே போக முடியல. பல போராட்டங்க. ஒரு சைடு இந்த பக்கம் இறங்கி அங்கே போக முடியாமல் அந்த சைடு இறங்கி அந்த சைடுலேருந்து இந்த ரெண்டாவது இருக்கா பாருங்க, இவர் தான் எடுத்து கொடுத்ததுங்க. நான் சொன்ன நிமிஷத்துக்கு இறங்கி, மேடம் இருங்க நான் காப்பாற்றி தரேன், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு உயிர் தான் இருக்குன்னு நம்ம நினச்சி போனோம். ஆனால் ரெண்டு உயிர்கள் வந்து தண்ணியில் மேய்ந்துட்டு வந்தது. ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் இந்த சைடு இறங்கி அவரால் எடுக்க முடியல, சென்டரில் பைப் இருக்குன்னு வந்துட்டார். திருப்பி அந்த சைடு இறங்கி அங்கேருந்து ரெண்டு உயிரிலையும் கையில் பிடிச்சி கொண்டு வருவார் பாருங்கள். நல்லா பாருங்கள், இந்த மனுஷனுக்கு எத்தனை ராயல் சல்யூட் அடித்தாலும் வந்து தகுங்க. இவங்கெல்லாம் இவங்க காலிலலாம் நம்ம விழுகிறது தப்பே கிடையாதுங்க. யாராரோ காலில் போய் நம்ம விழுகிறோம் சாமி பக்தி அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி மனிதர் காலில் விழுந்து பாருங்களேன், கோடி புண்ணியம் கிடைக்குங்க நம்மளுக்கு. இந்த டிச்சுக்குள்ளே இறங்கி அந்த மனிதர் அந்த ரெண்டு உயிரை பிடிச்சிட்டு வரப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அது கடிக்க வருதுன்னு சொல்லிட்டு தலைக்கு மேலே ரெண்டு கையும் பிடிச்சிட்டு அந்த டிச்சிலேருந்து அவர் வர்றதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டார். ஒன்றரை மணி நேரம் போராட்டங்க. அங்கேயே நின்றுருந்தேன். யாராவது வருவாங்களா, உதவி பண்ணுவாங்களா, இந்த உயிரை எப்படியாவது எடுத்து விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது தாய் சுற்றி சுற்றி வருது, அதை சுற்றி வருது, அந்த குட்டிகளை எப்படியா காப்பாற்றுங்க அப்படின்னு. அப்படியே ஆறு குட்டியில் ரெண்டு குட்டி உள்ளே விழுந்திருக்குங்க. அது யார் கண்ணுக்கு தெரியாமலே இல்லைங்க. ரேஷன் கடை இருக்குது, அந்த இடத்துல ஒரு பெரிய மில் இருக்குது, எல்லாமே இருக்குது. மக்கள் நடமாட்டம் இருக்கிற பகுதி தாங்க. அந்த டிச்சுக்குள்ளேருந்து இந்த குட்டி கத்துறது எப்படி மக்கள் மத்தியில் கேட்காம போயிடும்? ஏதோ யாரோ ஒருத்தர் தானே, நாய் தானே அப்படின்னு. இதே மனிதர்கள் விழுந்தால் நம்ம எவ்வளவு தூரம் நம்ம கூப்பிட்டு ஃபயர் சர்வீஸ் கூப்பிடுங்கிறோம், போலீஸை கூப்பிடுங்கிறோம், டாக்டரை கூப்பிடுங்கிறோம், எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், எத்தனை பிரச்சனைகள் பண்ணுறோம். ஆனால் இந்த வாயில்லா ஜீவன்கள் விழுந்தால் மட்டும் ஏங்க அவ்வளவு இலக்காரமாக போச்சு மக்களுக்கு? அது ஒரு உயிர் தானே. அந்த உயிர் வந்து எவ்வளோ துடிக்குங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டாமா? பெரிய குட்டியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு முயற்சி பண்ணி மேலே ஏறி வந்துடும். இந்த குழந்தைங்க எப்படி வருவாங்கன்னு நம்ம யோசிக்க வேண்டாமா? பல போராட்டங்களுக்கு பிறகுங்க எப்படியாவது இந்த குட்டியில் எடுத்து விட்டுட்டு தான் நான் வரணும்னு சொல்லிட்டு அங்கேயே நின்று எஸ்பிசிஏக்கு ஃபோன் பண்ணி, ஆனந்த் பிரதருக்கு ஃபோன் பண்ணி, எங்கே ஃபோன் பண்ணி அவங்களும் ட்ரை பண்ணாங்க, யாருமே ஃபோன் எடுக்கலான்னு சொன்னாங்க. நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன், யாரும் எடுக்கலைங்க. பரவாயில்ல, நம்ம காசு தானே, பரவாயில்ல. ஒரு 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 செப்பலை உள்ளே விட்டார், அந்த செப்பலுக்கு சேர்த்து தான் நான் காசு கொடுத்தேன், நான் செப்பல் வாங்கிக்கிறேன்னு சொன்னார். தாராளமாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் ஷெல்ட்ரு போட்டிருக்கேன். நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை வாங்க, எனக்கு நான் சொல்கிற வேலையை நீங்கள் பண்ணி கொடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக அவர் அந்த இடத்துல தான் இருப்பேன், நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்கன்னு அவர் இருக்கிற அட்ரஸ் கொடுத்துருக்காருங்க எனக்கு. நான் வர்ற வழியில் ஏதாவது எனக்கு வேலை தேவைப்பட்டால் இந்த மாதிரி டாகுகள் ஏதாவது உள்ளே போயிட்டால் கூட இந்த மனிதரை கூப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கேன். ஏன்னா அவர்கிட்ட மொபைல் இல்லை, ஆனால் இந்த இடத்துல தான் இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்த பார்த்து நம்ம ஏதாவது ஒரு ரெஸ்கியூக்கோ இல்லை ஏதாவது இந்த மாதிரி குழந்தைகள் உள்ளே விழுந்தாலோ யாரும் எதிர்பார்க்காம இந்த மனுஷரை போய் கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக செஞ்சு தருவாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க எனக்கு. நன்றி, வணக்கம்.